ஆமீன். லக்கல் ஹம்து லக்க ஷுக்ரு யா அல்லாஹ், லக்கல் ஹம்து லக்க ஷுக்ரு யா அல்லாஹ், லக்கல் ஹம்து லக்க ஷுக்ரு யா அல்லாஹ், யா மஅபூத் யா மக்சூத் யா மௌஜூத் யா மஷ்ஹூத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னா குன்னா மினல் ஸாலிமீன். اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز. هذه هدية واصلة، رحمة نازلة، بركة شاملة، تخفة كاملة، مقبولة مرضية منك إلى روح سيدنا وسندنا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح الأصحاب البدريين والأحديين والخندقين وتبوكين ساهر الصحابات رضوان الله تعالى عليهم أجمعين، ثم إلى أرواح شيخنا سستيا قادريا نقشبنديا ويسيا وأكبريا غوثيا نوريا فيزيا جماليا كماليا رضوان الله تعالى عليهم أجمعين، خصوصا مسمى نويناه خاصة. اللهم اغفر له وارحمه، اللهم اغفر له وارحمه، اللهم اغفر له وارحمه، اللهم وسع قبره، اللهم وسع قبره، اللهم يسر حسابه. اللهم إنا على ذكرك وشكرك وحسن عبادة توفيق طاعتك يا الله يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام. أمتنا على دين الإسلام. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு அல்லாஹ். உற்றார் உறவினருடைய பாவங்களை மன்னிச்சிடு அல்லாஹ். முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிச்சிடு அல்லாஹ். யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் கண்ணியமான வாழ்க்கை எங்களுக்கு அருள் புரிந்திரு அல்லாஹ்.
நிம்மதியான வாழ்க்கை அருள் புரிந்திரு அல்லாஹ். இஸ்ஸத்தான வாழ்க்கை அருள் புரிந்திரு அல்லாஹ். வாழும் காலமெல்லாம் உன்னுடைய நெருக்கத்துடன் வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிட அல்லாஹ்.
ஆமீன்.
வாழும் காலமெல்லாம் நீ பார்க்கிறங்கிற அந்த உணர்வுடன் வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிட அல்லாஹ்.
ஆமீன்.
வாழும் காலமெல்லாம் உனக்கு துரோகம் செய்யாத வாழ்க்கை எங்களுக்கு அருள் புரிந்திரு அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் ஐங்கால தொழுகையை சலாமத்தாக நிம்மதியாக மன அமைதியுடன் தொழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் அருள் புரிஞ்சிரு அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன் கருணையை கொண்டு, உன் ஃபஸ்லை கொண்டு, உன் கிருபையை கொண்டு இந்த மஜ்லிஸை நடத்தி கொடுத்த ரப்பே, இந்த மஜ்லிஸை நீ கபூல் செஞ்சுக்க அல்லாஹ். இந்த மஜ்லிஸ் வந்திருக்கக்கூடிய சங்கை மிகு உலமாக்களுக்கு மென்மேலும் உன்னுடைய இல்மை நசீபாக்கிட அல்லாஹ்.
ஆமீன்.
மென்மேலும் உன்னை விளங்கக்கூடிய பாக்கியத்தை, உன்னை பத்தி சொல்லக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு அருள் புரிந்துரு அல்லாஹ். இந்த மஜ்லிஸ் வந்திருக்கக்கூடிய சங்கை மிகு உலமாக்களுக்கு ஆஃபிய சலாம சரீர சுகத்தை கொடுத்துரு அல்லாஹ்.
ஆமீன்.
வாழும் காலமெல்லாம் இஸ்ஸத்தான வாழ்க்கை நசீபாக்கிட அல்லாஹ். கருணை கடலான ரப்பே, ஓ ஃபஸ்ல ஆதரவு வச்சு கேட்கிற அல்லாஹ். யா அல்லாஹ், இன்றைய வினாடி யாரெல்லாம் மரணித்து மண்ணறையில் வந்திருக்கின்றார்களோ அவருடைய அனைவருடைய கபரை நீ நூறாக்கிட அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யாருடைய பாவத்தின் காரணத்தினாலும் யாரு கபரை நீ நெருக்கிடாத அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்யணுங்கிற ஆசை எங்களுக்கு இல்ல ரப்பே. உன்னை வருத்தப்படுத்தணுங்கிற ஆசை எங்களுக்கு இல்ல அல்லாஹ். ஓ தீனுக்கு ஹிலாஃபா நடக்கணுங்கிற ஆசை எங்களுக்கு இல்ல ரப்பே.
ஆமீன்.
நப்சு ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக நாங்கள் உனக்கு மாறு செஞ்சுட்டோம் அல்லாஹ். அதை நினைத்து நாங்கள் வெட்கப்படுறோம் அல்லாஹ். அதை நினைத்து நாங்கள் ச- கவலைப்படுறோம் அல்லாஹ். உன்னை வருத்தப்படுத்தி வாழ்றதுக்கு எங்களுக்கு யாருக்குமே ஆசை இல்லை ரப்பே. உன் பொருத்தத்துடன் வாழ்வதற்கு எங்களுக்கு நீ தௌஃபீக் செஞ்சிரு அல்லாஹ். சதா காலம் கடன் இல்லாத வாழ்க்கை நசீபாக்கிடு அல்லாஹ்.
ஆமீன்.
வட்டி இல்லாத வாழ்க்கை நசீபாக்கிடு அல்லாஹ்.
ஆமீன்.
யாருடைய எதிர்ப்புகளோடு எல்லா எதிர்ப்பும் எங்களை பாதுகாத்துரு அல்லாஹ். எங்க பாவத்தின் காரணத்தினால் யாரையும் எங்களுக்கு சாட்டி விடாத ரப்பே. யாரு முன்னால் எங்களை கை கட்டி நிக்க வச்சிடாத அல்லாஹ். நீ ரஹீமா இருக்கிற அல்லாஹ், நீ ரஹ்மானா இருக்கிற அல்லாஹ், நீ கஃபாரா இருக்கிற அல்லாஹ், நீ சத்தாரா இருக்கிற அல்லாஹ். யா ரஹமர் ராஹிமின், ஒன்னு விட்டா எங்களுக்கு வேற யார் இருக்கா ரப்பே?
ஆமீன்.
நாங்கள் உன்னை விட வேற யார்கிட்ட கேட்க முடியும் அல்லாஹ்? கேட்கக்கூடிய தகுதியை உன்கிட்ட தான் இருக்கு ரப்பே. அதற்கு பதில் தரக்கூடிய தகுதியை உன்கிட்ட தான் இருக்கு அல்லாஹ். அதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தகுதி உன்கிட்ட தான் இருக்கு ரப்பே. யாரும் காலமெல்லாம் சதா கலிமாவோட வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு அல்லாஹ். ஓ ஃபஸ்ல கொண்டு ஓதியது திருமறையின் நன்மையும், ஓ ஃபஸ்ல கொண்டு ஓதியது புர்தா ஷரீஃபுடைய நன்மையும், கண்மணி நாயகத்தை வசீலா வச்சு கேட்கிற அல்லாஹ். உத்தம சஹாபா கண்மணிகளை வசீலா வச்சு கேட்கிற அல்லாஹ். நல்லடியார்கள், நாதாக்கள், சித்தீக்கின்கள், சுஹதாக்களை வசீலா வச்சு கேட்கிற அல்லாஹ். யா அல்லாஹ், அனைவருடைய கபருக்கு இதை நசீபாக்கிடு அல்லாஹ். அனைவருடைய கபருக்கு இந்த நன்மையை செலுத்துற அல்லாஹ். குறிப்பாக என் தாயார் உம்முல் மசாக்கின் அவருடைய கபருக்கு செலுத்துற அல்லாஹ். என் உற்றார் அவருடைய கபருக்கு செலுத்துற அல்லாஹ். யா அல்லாஹ், பூமியில் வாழும் காலமெல்லாம் உன்னுடைய முஹப்பத்துடன் வாழக்கூடிய எங்களை ஆக்கிடு அல்லாஹ். எங்கெல்லாம் எங்களுடைய முஸ்லிம்கள் உறவுகள் பாதிக்கப்படுறார்களோ அவர்களுக்கு உன் ஃபஸ்லை கொண்டு நிம்மதியான வாழ்க்கை நசீபாக்கிடு அல்லாஹ். வீடு இழந்தவர்களுக்கு நீ பங்களாக்களை கொடுத்துரு அல்லாஹ். தாய் தந்தையை இழந்து சுத்தக்கூடிய சிறு மண்ணு பிஞ்சுகளுக்கு நீ சபுரன் ஜமீலாவை கொடுத்துரு அல்லாஹ். அவருடைய முழு பொறுப்பை நீ எடுத்துக்க ரப்பே. நிம்மதியான வாழ்க்கையை உலக மக்களுக்கு நசீபாக்கிடு அல்லாஹ். யாரை கொண்டு எங்களை நீ துன்புறுத்தாத ரப்பே. ஒரு ரஹ்மத்தை ஆதரவு வச்சு கேட்கிற அல்லாஹ். எங்க துவாக்களை நீ கபூல் செஞ்சுக்க ரப்பே. எங்க பாவத்தின் காரணத்துல தூக்கி எறிஞ்சிடாத அல்லாஹ். உன்னை தவிர நாங்க யார்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியும் ரப்பே? உன்னை தவிர வேற யார்கிட்ட நாங்க கெஞ்ச முடியும் அல்லாஹ்? யா அல்லாஹ், கல்லா இருக்கக்கூடிய எங்களுடைய உள்ளங்களை நீ கரைய வச்சிட அல்லாஹ். உன்னிடம் கேட்கும் போது எங்க கண்களை குளமா ஆக்கிடு அல்லாஹ். எங்க உள்ளத்தை இரக்கத்தை கொடுத்துரு அல்லாஹ். பிற முஸ்லிம்கள் மீது இரக்கப்படுபவர்களா ஆக்கிடு அல்லாஹ். நாங்கள் யாருக்கெல்லாம் இடையில் பண்ணுமோ அவர்களுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிடு அல்லாஹ். எங்களை யாரெல்லாம் இடையூறு செய்தார்களோ அவர்களை மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிடு அல்லாஹ். வாழும் காலமெல்லாம் திருமறையை ரசிச்சு ஓதக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ். உன்னுடைய கலாமுங்கிற உணர்வுடன் ஓதக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ். நீ பேசுறங்கிற உணர்வுடன் ஓதக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ். யா அல்லாஹ், அதுல ஓதும் போது சொன்னாங்க ரப்பே, அல்லாஹும்ம நவ்விர் குலூபனா பில் குர்ஆன், அல்லாஹும்ம நவ்விர் குலூபனா பில் குர்ஆன் வஸய்யின் அஹ்லாக்கனா பில் குர்ஆன். யா அல்லாஹ், அதன்படி எங்க வாழ்க்கையை நசீபாக்கிடு அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் பட்டவர்கள் கடன்களை விட்டு விடுதலை கொடுத்துரு அல்லாஹ். யார் வீட்டிலெல்லாம் கொவ்வர்கள் இருக்கா அவர்களுக்கு சாலிகான நிஸ்பத்துகளை நசீபாக்கிடு அல்லாஹ். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லை அவர்களுக்கு சாலிகான சந்ததிகளை நசீபாக்கிடு அல்லாஹ். யாருக்கெல்லாம் குழந்தை கொடுத்து அவர்கள் அனைத்து குழந்தைகளும் உன்னுடைய முஹிப்பின்களை ஆக்கிடு அல்லாஹ். உனக்காக நீ வாழக்கூடிய ஆக்கிடு அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்காக நீ வாழக்கூடிய ஆக்கிடு அல்லாஹ். யா அல்லாஹ், நிம்மதியான வாழ்க்கை அருள் புரிந்துரு அல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு அல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கல்பில் வைத்து வாழக்கூடிய வாழ்க்கை நசீபா கொடுத்துரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ரப்பே, மூமின்களுடைய தொழுகை மேராஜ் என்று சொன்னார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க தொழுகையும் இந்த மேராஜுடைய தொழுகை ஆக்கிடு அல்லாஹ். யா அல்லாஹ், சதா உன்னிடம் கரம் ஏந்தக்கூடியவர்களா ஆக்கிடு அல்லாஹ். உன்னை அல்லாத சிருஷ்டிகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற உணர்வுகள் உள்ளத்தில் இருந்தால் அது கடுகளவும் எங்களுடைய உள்ளத்தில் இல்லாமல் நீ வெளியே துரத்திடு அல்லாஹ். சதா உன்னிடம் முஹத்தாஜ் ஆகக்கூடியவர்களை ஆக்கிடு அல்லாஹ். யா அர்ஹமர் ராஹிமீன், யா சுப்பூஹ், யா குத்தூஸ், யா கஃபூர், யா வதூத். யா அல்லாஹ், மருத்துவமனையில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்துரு அல்லாஹ். எத்தனை டாக்டர்கள் சேர்ந்தாலும் ஷிஃபாவை கொடுக்க முடியாது ரப்பே. நீ ஷாஃபியாக இருக்கிற அல்லாஹ், உன் கையில ஷிஃபா இருக்கிற அல்லாஹ், நீ ஷிஃபாவை கொடுத்துரு அல்லாஹ். எங்க ஊர் மக்கள் யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆஃபிய சலாமத்தை கொடுத்துரு அல்லாஹ். சம்பளங்கள்ல பரக்கத் செஞ்சிடு அல்லாஹ். வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகளை கொடுத்துரு அல்லாஹ். யா அல்லாஹ், இங்க வந்திருக்கக்கூடிய உலமாக்களுக்கு எல்லா விதமான பரக்கத்தை நீ அருள் புரிஞ்சிரு அல்லாஹ். இவர்களை என் தாய்க்கான செய்த துவாக்களை நீ பரிபூர்ணமாக கபூல் செய்து இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய கபருக்கு அந்த துவாவை எத்தி வச்சிரு அந்த சவாபு எத்தி வச்சிரு அல்லாஹ். யா சுப்பூஹு யா குத்தூஸ் யா கஃபூர் யா வதூத். யா சுப்பூஹு யா குத்தூஸ் யா கஃபூர் யா வதூத். யா சுப்பூஹு யா குத்தூஸ் யா கஃபூர் யா வதூத். இஸ்லாத்தை நீ பிச்சை போட்ட ரப்பே, எங்க திறமையில நாங்க இஸ்லாத்துக்கு வரல அல்லாஹ், எங்க திறமையில நாங்க கலிமா சொல்லல அல்லாஹ். நீ கலிமா சொல்ல வைக்கலன்னா எங்க கதி ரொம்ப மோசமா போயிருக்க ரப்பே. நீ கலிமா சொல்லக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுத்த அல்லாஹ், இந்த இஸ்லாத்துக்கு வரக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுத்த அல்லாஹ். இந்த இஸ்லாத்தை எப்படி கண்ணியப்படுத்தினால் நீனும் உன் ஹபீபும் பொருந்தி கொள்வீர்களோ அந்த மாதிரி கண்ணியப்படுத்துற கூட்டத்துல எங்களை சேர்த்துரு அல்லாஹ். எங்களுடைய சக்கராத்துடைய நிறைய சலாமத்தை ஆக்கிடு அல்லாஹ். கடைசி வரை கலிமாவோட வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு அல்லாஹ். கடைசி வரை கலிமாவோட வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு அல்லாஹ். அன்ஃபுஸ்ல யாஃப்த கொடுத்துரு அல்லாஹ். ஆஃபாக்குல ஷுஹூத கொடுத்துரு அல்லாஹ். வல்லாஹ் உன்னுடைய நினைவுல முழுக்க முழுக்க எங்க வாழ்க்கையை அர்ப்பணம் செய்யக்கூடிய கூட்டத்துல எங்களை ஆக்கிடு அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி ரிதா நஃப்ஸிஹி ஜீனத அர்ஷிஹி மிதாத கலிமாத்திஹி ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனன் வ பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய்யன் வ ரசூலா. அல்லாஹும்ம ர்ஸுக் லனா இல்ம தௌஹீத் அமலன் இஹ்லாஸ் வ ஹுஸ்னுல் காத்திமா. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சைதா வருது பாரு, சைதா. சக்கினா வருது.
சலாம்.